அனைவருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். நம்ம இந்தியாவில் கோவில்களுடைய கட்டிடக்கலை அப்படிங்கிறது ரொம்பவே நுட்பமாகவும் அழகு வாய்ந்ததாகவும் இருக்கும். இந்த கட்டிடக்கலையின் மூலமா நம்ம கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அன்னைக்கு வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கையும் பத்தி நிறையவே தெரிஞ்சுக்கலாம். அப்படி இன்னைக்கு நாம ஆந்திராவில் இருக்கக்கூடிய லேபக்ஷி அப்படிங்கிற கோவிலை பத்தி தான் நிறையவே தெரிஞ்சுக்க போறோம். லேபட்சி அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஆந்திர பிரதேச மாநிலத்துல அனந்தபூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் தான். விஜயநகர பேரரசின் கட்டுமான கலைக்கு ஒரு அழகிய எடுத்துக்காட்டு இந்த கோவில் அப்படின்னே சொல்லலாம். விஜயநகர அரசர்கள் அம்பியில அரசாண்டு கொண்டிருந்தப்போ இது ஒரு புண்ணிய தலமா இருந்திருக்கு. இந்து இதிகாசங்கள்ல ஒன்றான ராமாயணத்துல இடம்பெறக்கூடிய கழுகு வடிவிலான ஒரு பறவையான ஜடாயு ராமனின் மனைவியான சீத்தைய ராவணன் தூக்கி செல்லும் போது வழிமறித்ததாகவும், அப்போ ராவணன் ஜடாயுவினுடைய ரக்கையை வெட்டி வீழ்த்தியதாகவும் ராமாயண கதையில சொல்லப்படுது. அப்போ அங்க வந்த ராமன் ஜடாயுவினுடைய நிலையை பார்த்துட்டு எழுந்திருக்கும்படி பறவையிடம் சொன்னதா வரலாறு சொல்லுது. தெலுங்குல லே அப்படின்னா எழுந்திரு அப்படின்னும், பட்சி என்றால் பறவை அப்படின்னும் சொல்லப்படுது. இதன் காரணமாகத்தான் இந்த ஊருக்கு லேபக்ஷி அப்படிங்கிற பேர் வந்ததா சொல்லப்படுது. ஸ்கந்த புராணத்தின்படி இந்த கோவில் திவ்ய கஷேத்திரங்கள்ல ஒன்னா இருக்கு. அது மட்டும் இல்லாம இது சிவபெருமானினுடைய முக்கியமான யாத்திரை தலமாகவும் இருக்கு. இந்த கோவிலினுடைய முக மண்டபத்துல பிரதான தெய்வமான வீரபத்ரர், சிவன், விஷ்ணு, தேவி சிலைகள் இருக்கு. சன்னதியில ராமலிங்கம், பத்ரகாளி, அனுமன் சன்னதிகளும் இருக்கு. பிப்ரவரி மாதத்துல இந்த கோவில்ல 10 நாட்களுக்கு தேர் திருவிழா நடைபெறுது. இந்த கோவிலினுடைய கருவறையில ஒரு குகை அறை உள்ளது. இந்த லிங்கத்தின் உருவத்தை நிறுவனப்போ அகஸ்திய முனிவர் வாழ்ந்ததா சொல்லப்படுது. இந்த தெய்வத்தின் மேல் உள்ள கருவறையின் கூரையில் கோவிலை கட்டியவர்களுடைய ஓவியங்கள் இருக்கு. விருப்பண்ணா மற்றும் வீரண்ணா இந்த இரண்டு பேரும் திருப்பதியில இருக்கக்கூடிய கிருஷ்ணதேவராயரின் வெண்கல சிலைய அலங்கரித்ததை போல தலைக்கவசம் அணிந்து முடிசூட்டப்பட்டிருக்காங்க. அவங்க தங்களுடைய பரிவாரங்களோட பயபக்தியோட பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலையில அவர்களின் குலதெய்வத்தின் புனித சாம்பலை வழங்குவது மாதிரி ஓவியங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கு. சிவனும் திருமாலும் எதிரெதிரா இந்த கோவில்ல இருக்காங்க. இந்த கோவில் சிவபெருமானின் அவதாரமான வீரபத்ரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு.
ஆமை வடிவத்துல இருக்கக்கூடிய குன்றின் மீது இந்த கோவில் கட்டப்பட்டதால இது கூர்மசைலா அப்படின்னு சொல்லப்படுது. வீரபத்ரர் கோவில் 2 பெரிய சுற்றுச்சுவர்களுக்குள்ள கட்டப்பட்டிருக்கு. பிரதான நுழைவாயிலின் கோபுரம் பகுதி அளவுல சேதமடைஞ்சிருக்கு. உட்புற சுவர்கள் அற்புதமான செதுக்கப்பட்ட தூண்களோட பெரிய மண்டபத்தால சூழப்பட்டிருக்கு. கருவறையின் சுவர்கள்லையும் கூரை உட்புறத்திலையும் அழகுமிக்க ஓவியங்கள் நிறையவே இருக்கு. கருவறையினுடைய நுழைவாயில்ல இருக்கக்கூடிய கூரையின் ஒவ்வொரு அங்குல இடத்துலையும் ஏராளமான சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் இருக்கு. தூண்கள் மற்றும் சுவர்கள்ல இருக்கக்கூடிய படங்கள் தெய்வீக மனிதர்கள், துறவிகள், பாதுகாவலர்கள், இசைக்கலைஞர்கள், நடன கலைஞர்கள் மற்றும் சிவனினுடைய 14 அவதாரங்கள், கருவறையினுடைய நுழைவாயில்ல கங்கா மற்றும் யமுனை தெய்வங்களினுடைய உருவங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த கோவில்ல காளி தேவியும் இருக்கு. இந்த தெய்வம் பார்த்தோம் அப்படின்னா வீரபத்ரரின் சந்நிதிக்கு வெளியே காளி தேவியின் உருவ சிலை ஒரு தூணின் மீது அமைந்துள்ளது. இந்த கடவுளின் எதிர்ப்புறமாக கண்ணாடியில் தெய்வம் தெரிவது போல வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் தொங்கும் தூண் உள்ள கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில்ல மொத்தம் 70 தூண்கள் இருக்கு. அதுல ஒரு தூண் தரைய தொடாம காற்றிலேயே தொங்குற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பலரும் இந்த தூணுக்கு அடியில துணிகளை நுழைச்சு சோதனை செஞ்சு பாக்குறாங்க. மற்ற கோவில்களினுடைய தூண்கள் போல இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய தூண்கள் கருவறைக்கு முன்னால வட்ட வடிவுல அமைக்கப்பட்டிருக்கு. பிரதான கோவில் 3 பகுதிகளா அமைக்கப்பட்டிருக்கு. அதுல நாட்டிய மண்டபம் அல்லது ரங்க மண்டபம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சட்டசபை மண்டபம், அடுத்ததா அர்த்த மண்டபம் அல்லது அந்தரலா, அடுத்ததா கர்ப்ப கிரகம் அல்லது கருவறை. கோவில் ஒரு கட்டிடமா 2 சுற்று சுவர்களால சூழப்பட்டிருக்கு. வெளிப்புற சுவர்ல 3 வாயில்கள் இருக்கு. வடக்கு வாயில் தான் இந்த கோவில்ல தொடர்ந்து பயன்படுத்தப்படுது. உள்கிழக்கு வாயில் சட்டசபை மண்டபத்தினுடைய நுழைவாயிலா இருக்கு. இது ஒரு பெரிய அளவிலான திறந்த மண்டபம். அதனுடைய மைய பகுதியில ஒரு பெரிய இடத்தோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலினுடைய கலைநயம் மிகுந்த பகுதி நாட்டிய மண்டபம் தாங்க. அதுல நட்டியக்காரர், மிருதங்கம் வாசிப்போர், இசைவாணர் ஆகியோருடைய உருவங்கள் செதுக்கிய 60 பெரிய தூண்கள், ஓவிய வேலைப்பாடு மிகுந்த விதானமும் காணப்படுது. இந்த கோவிலினுடைய ஒவ்வொரு சிற்பத்திலையும் தூண்களையும் பிரமிக்க வைக்கக்கூடிய நுண்ணிய வேலைப்பாடுகள் அதிகமாவே இருக்குங்க. இந்த மண்டபத்தினுடைய வெளிப்புற தூண்கள் அலங்கரிக்கப்பட்ட பீடத்தின் மேல கட்டப்பட்டிருக்கு. இந்த தூண்கள் மெலிதானவையாகவும் இருக்கு. அதே சமயம் வளைந்த வடிவத்துல மேல் நோக்கி செதுக்கப்பட்ட கொலனேட்டுகளின் அம்சங்களை கொண்டிருக்கு. முகமண்டபத்தினுடைய மேல் சுவர்ல புராண சிவன் கதைகளின் அழகிய சுவரோவியங்கள் இருக்கு. அர்த்த மண்டபத்துல சிவபெருமானினுடைய 14 அவதாரங்களை காட்டும் 23 அடி அளவு சுவரோவியம் ஆசியாவிலேயே மிக பெரியதா சொல்லப்படுது. காய்கறி மற்றும் கனிம வண்ணங்களான மஞ்சள், காவி, கருப்பு, நீலம், பச்சை கலந்த சுண்ணாம்பு நீரை வச்சு இந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. அதே சமயம் இந்த கோவில்ல முடிக்கப்படாத வீரபத்திர திருமண மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களும் மிக அழகிய வேலைப்பாடுகளோட அமைச்சிருக்காங்க. லேபட்சியினுடைய அடுத்த சிறப்பு 18 அடி உயரம் கொண்ட ஒரே கல்ல பொறிக்கப்பட்ட நாகலிங்கம் தாங்க. நாகம் கவசமாக அமைந்த இந்த சிவலிங்கத்தை அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு சமையல் செய்யும் நேரத்துக்குள்ள செதுக்கியதாகவும் கதை இருக்கு. இங்க இருக்கக்கூடிய வீரபத்ரர் கோவில்ல இருந்து கொஞ்ச தூரத்துல கல்லால செதுக்கப்பட்ட படுத்திருக்கக்கூடிய நிலையில நந்தி ஒண்ணு இருக்கு. இந்த நந்தி 15 அடி நீளம், 27 அடி உயரம் கொண்டு ஆந்திரத்துல இருக்கக்கூடிய நந்திகள்லயே மிகப்பெரிய நந்தியா இருக்கு. இந்த நந்தி 16ஆம் நூற்றாண்டுல செய்யப்பெற்றதா இருக்கு. வாய்ப்பு இருக்கவங்க இந்த கோவிலுக்கு போய் பாருங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.